எரியோடு பண்ணைப்பட்டியில் ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் புதிய திருமண மண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை தொடங்கி வைத்த அமைச்சர் அர சக்கரபாணி. திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு பேரூராட்சி பண்ணைப்பட்டியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு நிதி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி மூன்று கோடியில் புதிய திருமண மண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கல்வெட்டை அமைச்சர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன், வேடசந்தூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வீரா சாமிநாதன், வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், எரியோடு பேரூர் செயலாளர் செந்தில்குமார், வடமதுரை பேரூர் செயலாளர் கணேசன், அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், பாளையம் பேரூர் செயலாளர் கதிரவன், பாளையம் பேரூராட்சி தலைவர் பழனிசாமி, எரியோடு பேரூராட்சி வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், எரியோடு பேரூராட்சி மன்ற தலைவர் முத்துலட்சுமி கார்த்திகேயன், செயல் அலுவலர் சையது அபுதாஹிர், வர்த்தகர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன், முன்னாள் வேடசந்தூர் ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், வேடசந்தூர் ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ மற்றும் பேரூராட்சி நிர்வாகிகள், திமுக பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதே போல உணவு மற்றும் உணவு வழங்கல் துறையினுடைய அமைச்சருமான மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் அர. சக்கரபாணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சாமிநாதன் அவர்களே, குஜிலியம்பாறை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஸ்ரீனிவாசன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியில் இன்னும் கலந்து கொண்டு பெயர் சொல்லாமல் விட்டு போயிருந்தாலும் கூட அத்தனை பேருடைய பெயர்களையும் சொன்னதாக கருதி இந்த ஊரினுடைய அருமைக்குரிய ஊர் அதிகாரிகள், அலுவலர்கள், ஈஓ மற்றும் இங்கே மந்தை கவுண்டர் போன்ற அருமைக்குரிய பெரியவர்களே, டேட்டெல்லாம் மாறி மாறி அவருக்கு ப்ரோக்ராம் நிறைய இருந்ததுனால கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அந்த வகையில் எப்படியோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் கூட நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் இன்னைக்கு ஒதுக்கி கொடுத்து நம்முடைய மாண்புமிகு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள்.
ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபாயில ஒரு புதிய திருமண மண்டபம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி அந்த அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அதை எல்லாம் நாங்கள் கேட்டுக்கொண்டு இன்னைக்கு காவிரி ஆற்றிலிருந்து குடிநீர் வேடசந்தூர் வடமதுரைக்கெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இருநூத்தி ஐம்பது கோடியா நூத்தி இருபத்தஞ்சு கோடியா ஆட்சி ஒரு அலுவலகத்துல பேசினேன். எப்ப திண்டுக்கல் மாவட்டத்துக்கு மழை பெய்யும்னு கேட்டேன். அவர் சொன்னாரு.